வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இது நான் உனக்கு கொடுக்கும் உறுதியான வாக்கு. உனக்கு மட்டுமே இது. இறுதி வரை இடைவிடாமல் கேள். உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன், கவனமாக கேள். இதுவரை மட்டுமல்ல, இன்னமும் நீ அனுபவிக்கின்ற எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு செயலும் உன் முன்ஜென்ம கர்மாவின் படிதான் நடக்கிறது. இதை மாற்ற இயலாது. பரமேஸ்வரனாலேயே மாற்ற முடியாத ஒன்றை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். கர்மாவை மாற்ற முடியாத கடவுளை எதற்காக வணங்க வேண்டும் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, கர்மாவின் தீவிரத்தை குறைத்து அதை நல்ல வழியில் மாற்ற வழிகாட்டுவதற்கு குரு வழிபாடு வேண்டும். உன் சுமைகளை குறைக்கவும் அதை தாங்கும் சக்தியை அளிக்கவும் ஒரு குரு நிச்சயம் தேவை. அப்படியான குருவின் வழிகாட்டுதல் இருந்தால் மட்டுமே கர்மாவை சரியான முறையில் நீ எதிர்கொள்ள முடியும். அந்த காலகட்டங்களை நீ கடந்து வரவும் முடியும். அப்படியான குருவை நீ தேர்ந்தெடுக்க முடியாது, தேடி பிடிக்கவும் முடியாது. அந்த குருவால் நீ தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்படும் சூழ்நிலையில் குருவே உன்னை தேடி வந்து தன் பக்கம் இழுத்து கொள்வார். இதோ இந்த முருகன் உன்னை என் பக்கம் இழுத்திருக்கிறேனே, இதைதான் கூறுகின்றேன். நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாய். உன்னுடைய இந்த கர்ம காலங்களை கழிப்பதற்கு, உன்னுடைய இந்த கஷ்ட காலங்களை போக்குவதற்கான எல்லா வழிகளையும் நான் உனக்கு கூறிக்கொண்டுதான் வருகின்றேன். என் வழிகாட்டுதலின்படி பின்பற்றி நடந்து வா. நீ அனுபவிக்க வேண்டியது இருந்தால் அதை நீ பொறுமையாக அனுபவி. பதற்றப்படாதே, பயப்படாதே, புலம்பாதே. அனைத்தையும் நான் தீர்க்கமாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்படியாக இருந்தாலும் இதை நீதான் அனுபவிக்க வேண்டும். ஏனெனில் நீ சேர்த்து வைத்ததுதான் இது. எனவே அழுது கொண்டே அனுபவிப்பதை விட ஏற்றுக்கொண்டு அனுபவித்து விடு. அது இன்னும் உன் வழிகளை சுலபமாக்கி கொடுக்கும். நீ பயந்து கவலைப்பட்டு புலம்பிக் கொண்டே அனுபவிக்கும் போது அதன் தீவிரம் அதிகமாக இருக்கும். முதலில் மன தைரியத்தோடு அதை ஏற்றுக்கொள். இதுவரை எத்தனையோ விஷயங்களையும் தடைகளையும் தாண்டி வந்துள்ளேன். இந்த விஷயங்களை எதிர்கொள்வது எனக்கு பெரிதானதல்ல என்று நம்பிக்கை கொள்.
சந்தோஷமாகவும் மனதைரியத்தோடும் எதிர்கொள்ளும் பொழுது எத்தனை துன்பங்களானாலும் அதன் சுமை குறைந்துவிடும். துன்பங்கள் அதிகமானால் என் நாமத்தை உச்சரி. அதுவே உன் மன கவலையை போக்கி தெளிவு தரும் மருந்து. கவலைப்படாமல் இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.